வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவில் உலகம் முழுவதும் மில்லியன் கணக்கான மக்களின் இதயங்களை வென்ற கத்தோலிக்க திருச்சபையின் மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவரான போப் பிரான்சிஸ் அவர்களின் வாழ்க்கை, பணிகள் மற்றும் அவரது தாக்கம் பற்றி விரிவாக பேசப்போகிறோம். இந்த அறிக்கையை உங்களுக்கு தருவது உங்கள் pira insight குழு. உலகின் முதல் லத்தீன் அமெரிக்க போப், முதல் ஜேசுட் சபை உறுப்பினராக திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மற்றும் எளிமையின் அடையாளமாக விளங்கியவர் என்று பல புகழ்மாலைகளை பெற்றவர் இவர். ஆனால் இவர் யார்? இவரது பயணம் எப்படி இருந்தது? இவர் உலகிற்கு வழங்கிய பங்களிப்புகள் என்ன? இவை அனைத்தையும் இன்று நாம் ஆராயப் போகிறோம். இந்த அறிக்கையை முழுமையாக கேட்க, உங்கள் இருக்கையில் வசதியாக அமர்ந்து, இந்த பயணத்தில் எங்களுடன் இணையுங்கள். போப் பிரான்சிஸ் உலகின் மிகப்பெரிய மத அமைப்பின் தலைவராக மட்டுமல்லாமல், ஏழைகளின் குரலாக, சமூக நீதியின் போராளியாக மற்றும் புரட்சிகரமான சீர்திருத்தங்களை முன்னெடுத்தவராகவும் அறியப்படுகிறார். இவரது வாழ்க்கை ஒரு எளிய மனிதனின் கனவுகளில் இருந்து தொடங்கி, வத்திக்கான் நகரின் உயரிய பொறுப்பு வரை பயணித்த ஒரு அற்புத கதை. இந்த அறிக்கையில் அவரது ஆரம்ப வாழ்க்கை, திருச்சபையில் அவரது பயணம், உலக அளவில் அவர் ஏற்படுத்திய தாக்கம் மற்றும் அவரது மறைவு பற்றி விரிவாக பேசுவோம். மேலும் இவர் தமிழ் மக்களுக்கு வழங்கிய செய்திகளையும், இலங்கையில் அவர் மேற்கொண்ட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பயணத்தையும் ஆராய்வோம். ஆகவே தொடர்ந்து கேளுங்கள். முதன்மை விவரங்கள். ஆரம்ப வாழ்க்கை மற்றும் குடும்ப பின்னணி. போப் பிரான்சிஸ் பிறப்பால் ஜோர்ஜ் மரியோ பெர்கோலியோ என்று அழைக்கப்பட்டவர். 1936ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி அர்ஜென்டினாவின் தலைநகரமான புவனஸ் அயர்ஸ் நகரில் பிறந்தார். இவரது தந்தை ஜோஸ் மரியோ பிரான்சிஸ்கோ பெர்கோலியோ இத்தாலியின் பீமோண்ட் பகுதியைச் சேர்ந்தவர். இவரது குடும்பம் இத்தாலியில் முசோலினியின் பாசிச ஆட்சியை எதிர்த்து அர்ஜென்டினாவுக்கு குடிபெயர்ந்தது. இவரது தாயார் ரெஜினா மரியா சிவோரி இத்தாலிய வம்சாவளியைச் சேர்ந்தவர். 5 குழந்தைகளை உள்ளடக்கிய ஒரு நடுத்தர குடும்பத்தில் ஜோர்ஜ் மூத்தவராக பிறந்தார். இளவயதில் ஜோர்ஜ் ஒரு சாதாரண இளைஞராகவே வளர்ந்தார். இவர் ஒரு ரசாயன தொழில்நுட்ப வல்லுநராக பயிற்சி பெற்று உணவுப் பொருட்கள் ஆய்வகத்தில் பணியாற்றினார்.
மேலும், ஒரு காலத்தில் கதவு காப்பாளராகவும், துப்புரவு பணியாளராகவும் பணிபுரிந்தார். இவரது இளமை எளிமையும் உழைப்பும் நிறைந்ததாக இருந்தது. ஆனால், ஒரு கடுமையான நோயால் பாதிக்கப்பட்ட பின்னர், இவரது வாழ்க்கை திசை மாறியது. இந்த நோயிலிருந்து மீண்ட பின்னர், இவர் கத்தோலிக்க திருச்சபையில் இணைய முடிவு செய்தார். 1958ஆம் ஆண்டு, 22 வயதில் இவர் ஜேசுட் சபையில் இணைந்தார். இது இவரது வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது. ஜேசுட் சபையில் பயணம். ஜேசுட் சபை கத்தோலிக்க திருச்சபையில் கல்வி, சமூக நீதி மற்றும் மக்கள் பணிக்காக அறியப்பட்ட ஒரு மத குழு. ஜோர்ஜ் இந்த சபையில் இணைந்து தத்துவம் மற்றும் இறையியல் பயின்றார். 1969ஆம் ஆண்டு இவர் குருவாக அருட்பொழிவு செய்யப்பட்டார். 1973 முதல் 1979 வரை இவர் அர்ஜென்டினாவில் ஜேசுட் சபையின் மாகாண தலைவராக பணியாற்றினார். இந்த காலகட்டத்தில் அர்ஜென்டினா ஒரு கடுமையான அரசியல் மற்றும் இராணுவ ஆட்சியின் கீழ் இருந்தது. இந்த அழுக்கு போர் என அழைக்கப்பட்ட காலத்தில் பலர் காணாமல் போகவும் அடக்குமுறைக்கு உள்ளாகவும் செய்யப்பட்டனர். இந்த சவாலான காலகட்டத்தில் பெர்கோலியோவின் பங்கு சர்ச்சைக்குரியதாக இருந்தது. சிலர் இவர் இராணுவ ஆட்சியை எதிர்க்கவில்லை என்று விமர்சித்தனர். ஆனால் பலரை இராணுவ ஆட்சியின் கொடுமைகளில் இருந்து காப்பாற்றியதாகவும், மறைமுகமாக உதவிகள் செய்ததாகவும் பதிவுகள் உள்ளன. இவர் தனது அடையாள ஆவணங்களை ஒரு நபருக்கு வழங்கி, அவரை நாட்டை விட்டு தப்பிக்க உதவியதாகவும் கூறப்படுகிறது. இவர் இந்த காலகட்டத்தில் மிகவும் வேதனையடைந்தவர் மற்றும் ஆட்சியை விமர்சித்தவர் என்று முன்னாள் நீதிபதி அலிசியா ஒலிவேரா குறிப்பிட்டுள்ளார். திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பயணம். 1992ஆம் ஆண்டு பெர்கோலியோ புவனஸ் அயர்ஸ் நகரின் துணை ஆயராக நியமிக்கப்பட்டார். 1998ஆம் ஆண்டு இவர் அந்நகரின் பேராயராக உயர்ந்தார். 2001ஆம் ஆண்டு போப் ஜான் பால் இரண்டாம் அவர்களால் இவர் கர்தினாலாக நியமிக்கப்பட்டார். இவரது எளிமையான வாழ்க்கை முறை புவனஸ் அயர்ஸ் மக்களிடையே பெரும் புகழை பெற்றது. இவர் ஆடம்பரமான வாழ்க்கையை தவிர்த்து, ஒரு சாதாரண குடியிருப்பில் வாழ்ந்தார், பொது போக்குவரத்தை பயன்படுத்தினார்.
மற்றும் தனது உணவை தானே சமைத்தார். 2013ஆம் ஆண்டு, போப் பெனடிக்ட் 16ஆம் தனது உடல்நல காரணங்களால் பதவி விலகிய பின்னர், புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க ஒரு கர்தினால்கள் கூட்டம் நடைபெற்றது. மார்ச் 13, 2013 அன்று, ஜோர்ஜ் பெர்கோலியோ ஐந்தாவது வாக்கெடுப்பில் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் பிரான்சிஸ் என்ற பெயரை தேர்ந்தெடுத்தார், இது புனித பிரான்சிஸ் அசிசியை கௌரவிக்கும் வகையில் அமைந்தது. இந்த பெயர் இவரது எளிமை, ஏழைகளுக்கான அர்ப்பணிப்பு மற்றும் உலக அமைதிக்கான விருப்பத்தை பிரதிபலித்தது. திருத்தந்தையாக பணிகள். போப் பிரான்சிஸ் திருத்தந்தையாக தனது பணியை தொடங்கியவுடன், திருச்சபையில் பல புரட்சிகரமான மாற்றங்களை முன்னெடுத்தார். இவரது பணிகளை மூன்று முக்கிய பகுதிகளாக பிரிக்கலாம்: சமூக நீதி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மத நல்லிணக்கம். போப் பிரான்சிஸ் ஏழைகளுக்கான திருச்சபை என்ற கருத்தை முன்னெடுத்தார். இவர் உலகளாவிய பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை கடுமையாக விமர்சித்தார். 2013ஆம் ஆண்டு, இத்தாலியின் லம்பேதுசா தீவுக்கு சென்று, ஆபிரிக்காவில் இருந்து வரும் புலம்பெயர்ந்தோரின் துயரங்களை உலகின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். புலம்பெயர்ந்தோரின் துன்பங்களுக்கு அலட்சியமாக இருப்பது ஒரு உலகளாவிய பாவம் என்று இவர் கூறினார். இவர் பாலியல் சிறுபான்மையினருக்கு மரியாதை அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஒருவர் ஓரினச்சேர்க்கையாளராக இருந்து, இறைவனை தேடி நல்லெண்ணத்துடன் இருந்தால், அவரை நான் எப்படி தீர்ப்பிட முடியும்? என்ற அவரது வார்த்தைகள் உலகளவில் பெரும் வரவேற்பை பெற்றன. இருப்பினும், இவர் திருமணம் ஆண் பெண் இடையேயான ஒரு புனிதமான உறவு என்ற திருச்சபையின் கோட்பாட்டை உறுதிப்படுத்தினார். 2015ஆம் ஆண்டு, போப் பிரான்சிஸ் வெளியிட்ட லவ்டாடோ சி என்ற திருமுகம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து உலகளவில் பேசப்பட்டது. இந்த திருமுகத்தில், பருவநிலை மாற்றம், இயற்கை வளங்களின் துஷ்பிரயோகம் மற்றும் நுகர்வு கலாச்சாரம் ஆகியவற்றை இவர் விமர்சித்தார். நமது பொதுவான இல்லமான பூமியை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை என்று இவர் வலியுறுத்தினார். இந்த திருமுகம் உலக தலைவர்களையும் சாதாரண மக்களையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து சிந்திக்க வைத்தது. போப் பிரான்சிஸ் மதங்களுக்கு இடையேயான உரையாடலையும் நல்லிணக்கத்தையும் ஊக்குவித்தார். 2019ஆம் ஆண்டு, இவர் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு சென்று அல் அஸ்ஹர் பள்ளிவாசலின் முதன்மை இமாம் அஹ்மத் அல் தயீப் உடன் ஒரு மனித கூட்டுறவு பற்றிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். இது கத்தோலிக்க மற்றும் இஸ்லாமிய மதங்களுக்கு இடையே ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக அமைந்தது. மேலும் இவர் உக்ரைன், பாலஸ்தீனம் மற்றும் இலங்கை போன்ற மோதல் பகுதிகளில் அமைதிக்காக தொடர்ந்து வேண்டினார். 2015ஆம் ஆண்டு ஜனவரியில் போப் பிரான்சிஸ் இலங்கைக்கு வருகை தந்தார். இது தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான தருணமாக அமைந்தது. இலங்கையில் 2009ஆம் ஆண்டு முடிவடைந்த உள்நாட்டு யுத்தத்திற்கு பின்னர் தமிழ் மக்கள் பல துயரங்களை எதிர்கொண்டனர். இந்த பயணத்தில் இவர் மன்னார் மாவட்டத்தில் உள்ள மாது தேவாலயத்திற்கு சென்றார். இந்த தேவாலயம் யுத்த காலத்தில் புலம்பெயர்ந்த மக்களுக்கு ஒரு புகலிடமாக இருந்தது. இங்கு இவர் நீதி மற்றும் அமைதிக்காக வேண்டினார். நீதியின்றி அமைதி இல்லை என்று இவர் கூறிய வார்த்தைகள் தமிழ் மக்களுக்கு ஒரு ஆறுதலாக அமைந்தன. இவரது பயணம் இலங்கையின் அரசியல் மற்றும் மனித உரிமை பிரச்சினைகளுக்கு உலகின் கவனத்தை ஈர்த்தது. இவரது இந்த பயணம் தமிழ் மக்களுக்கு ஒரு அரிய அங்கீகாரமாகவும், அவர்களின் துயரங்களை உலகிற்கு எடுத்துரைக்கும் ஒரு வாய்ப்பாகவும் அமைந்தது. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் போப் பிரான்சிஸ் கடுமையான சுவாச பிரச்சினைகளால் ரோமில் உள்ள ஜெமெல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இவரது உடல்நிலை நிலையாக இருந்தாலும் மருத்துவர்கள் எச்சரிக்கையுடன் இருந்தனர். ஏப்ரல் 20, 2025 அன்று, இவர் ஈஸ்டர் ஞாயிறு அன்று புனித பேதுரு பேராலயத்தில் மக்களை ஆசீர்வதித்தார். ஆனால் அடுத்த நாள் ஏப்ரல் 21, 2025 அன்று இவர் மூளை குருதி தேக்கத்தால் உயிரிழந்தார். இவரது மறைவு உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்கர்களையும் பிற மதத்தினரையும் பெரும் துக்கத்தில் ஆழ்த்தியது. இவரது உயில் எளிமையான ஒரு கல்லறையை ரோமில் உள்ள புனித மரியா மேஜர் பேராலயத்தில் அமைக்க வேண்டும் என்று கோரியது. இவரது மறைவு ஒரு புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பை திருச்சபைக்கு வழங்கியது. இவரது மறைவைத் தொடர்ந்து உலக தலைவர்கள், மதத் தலைவர்கள் மற்றும் சாதாரண மக்கள் இவருக்கு அஞ்சலி செலுத்தினர்.
Pira Insight நண்பர்களே, இன்று நாம் போப் பிரான்சிஸ் அவர்களின் அற்புதமான வாழ்க்கையை, அவரது பணிகளை மற்றும் உலகிற்கு அவர் வழங்கிய பங்களிப்புகளை ஆராய்ந்தோம். இவர் ஒரு தலைவராக மட்டுமல்லாமல், மனிதநேயத்தின் குரலாக, ஏழைகளின் நண்பராக மற்றும் அமைதியின் தூதராக விளங்கினார். இவரது எளிமை, தைரியம் மற்றும் மக்கள் மீதான அன்பு இன்றும் நம்மை ஊக்குவிக்கிறது. இந்த அறிக்கை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், உங்கள் கருத்துகளை பகிர்ந்து, இந்த வீடியோவை லைக், ஷேர் மற்றும் எங்கள் Pira Insight சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவு மேலும் இது போன்ற தரமான உள்ளடக்கங்களை உங்களுக்கு கொண்டு வர எங்களுக்கு உதவும். மற்றொரு சுவாரஸ்யமான அறிக்கையுடன் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களுக்கு நன்றி, வணக்கம்.